என்ன சோனி, மனுஷன் மாதிரியே எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. மனசுக்குள்ள உடம்புக்குள்ள என்னென்ன இருக்குது அத்தனை இருக்கும் போல. ஏ சோனி, இதெல்லாம் பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குது சோனி எனக்கு. ஆமாக்கா, நம்ம உடம்புக்குள்ள என்னென்ன இருக்குதோ எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. இது எக்ஸிபிஷன் தானே, மிருகங்கள் மனுஷங்கள் எல்லாத்தோட பாடிஸுமே இங்க இருக்குதுக்கா. அதுல என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே செஞ்சு வச்சிருப்பாங்க. சரி வா சோனி, அந்த பக்கம் போய் பார்க்கலாம். இங்கே பார்த்த ஒரு மாதிரியா இருக்குது. வா, அங்க என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் வா. ஐயோ, என்ன சின்ன புள்ள இது? எல்லாம் பாம்புங்களா கிடக்குது. இதெல்லாம் உயிரோட இருக்குதா இல்ல செத்து போய் கிடக்குதா? ஏ சின்ன புள்ள?
ஏ எனக்கே தெரியலடி நீலா, எனக்கே பாக்கறக்கே பயமா இருக்குது. அதனாலதான் இந்த அக்கா உங்களை வெளியே ஓடி போயிட்டாங்களாட்டு இருக்குது.
ஏ ஆமா சின்ன புள்ள, அங்க வார் பெரிய பெரிய மலைப்பாம்பெல்லாம் வச்சிருக்காங்க. சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குதுடி. ஐயோ, சரி வாடி, அந்த பக்கம் எல்லாம் மனுஷங்களா செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த பக்கம் வந்தா எல்லாம் இங்க பாம்புங்களா கிடக்குது. ஐயோ, வேற பக்கம் நடடி சின்ன புள்ள, இங்க இருந்து போலாம் வா வா. சோனி பூமாரி வாங்க ரெண்டு பேரும். என்ன சோனி, இந்த அக்கா கொஞ்சம் தைரியசாலின்னு இந்த அக்கா கூட வந்தா இந்த அக்காவே இப்படி பயப்படுறாங்க. ஏன் நிலாக்கா, அவங்க எல்லாம் பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குதுன்ட்டு பயந்துட்டு வெளியே ஓடிட்டாங்க. நீங்க என்னமோ தைரியசாலி நினைச்சிட்டு நாங்க உங்க பின்னாடி வந்தா நீங்க என்னடானா ஒவ்வொன்றத்தையும் பார்த்துட்டு பயந்துட்டு சீக்கிரம் வா வா கூப்பிட்டுட்டே இருக்கிறீங்க. இருக்கா, நல்லா பார்த்துட்டு போலாக்கா. ஏ பூமாரி போது வா, இங்க பார்த்தது. அந்த பக்கம் போய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம் வா. ஒவ்வொன்னு பாக்குறப்ப இவங்க எதுக்கு வெளியே போனாங்கன்னு இப்பதான் எனக்கே புரியுது. சரி வாங்க வாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்குதா இருக்குது இதுக்குள்ளேயே. சீக்கிரம் சீக்கிரம் அப்படியே பார்த்துட்டே போயிட்டே இருக்கலாம். அக்கா, இங்கெல்லாம் பூச்சிங்க பறவைங்க இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆமா சோனி, எல்லாம் மிருகங்களா இருக்குது வேற. எல்லாம் இங்கேயும் அப்படிதான் இருக்குது. எல்லாம் எலும்பு கூடுங்க அது இதெல்லாம் வச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. அங்க வார சின்ன போல அந்த பிள்ளைங்க ரொம்ப பக்கத்துல போய் பார்த்துட்டு இருக்காங்க வேற. நமக்கு இங்கிருந்து பார்த்தாலும் ஒரு மாதிரியா இருக்குது. அங்க வார போய் கண்ணாடியில போய் ஒட்டிக்கிட்டு நின்னுட்டு பார்த்துட்டு இருக்காங்க வேற அந்த பிள்ளைங்களா.
ஏ அவங்க பார்த்தா பார்த்துட்டு போறாங்கடி, நீ வேணா போய் பாக்குறதுன்னா பாரு போ.
ஐயோ, நான் போய் கிட்டல பார்க்கலப்பா, இங்கிருந்து பார்த்தாலே போதும். எனக்கு அப்புறம் ராத்திரி வரத்த தூக்கமே வராது, கெட்ட கெட்ட கனாவா வரும். போதும் போதும் இங்க பார்த்தது, வேற இடத்துக்கு போலாம். ஏ வாங்க பிள்ளைங்களா, அந்த பக்கம் போலாம் வாங்க. அப்பா இந்த பக்கம் வந்தது கொஞ்சம் பரவாயில்ல, இந்த பக்கம் எல்லாம் சட்டி பானைகளா தான் இருக்குது. சரி இங்க வேணா பாரு பிள்ளைங்களா, இங்க வேணா போட்டோ எடுக்கணும்னு எடுத்துக்கோங்க. கோ, சட்டி பானை போட்டோ எடுக்கிறதுக்கு இங்க வந்தாமா? போக்கா, வேற இடத்துல போனா வெளிய எடுத்துக்கலாம், இங்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நடங்க. சரி சரி, எடுக்கலன்னா வாங்க.
ஏ என்ன நிலா இது, உங்களையெல்லாம் பார்த்தா மனுஷங்க நிஜமாவே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குதுல்ல?
ஆமா சின்னவுல, நானும் அதை தான் பார்த்துட்டே இருக்கிறேன். என்ன நிஜத்திலேயே மனுஷங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏ சோனி, இது உண்மையிலேயே மனுஷங்களா இல்ல சும்மா செஞ்சு வச்சிருக்காங்களா பொம்மைங்க மாதிரி? அக்கா, இதெல்லாம் மனுஷங்களாட்ட வேலைக்கா செஞ்சு வச்சிருக்காங்கக்கா, பொம்மைங்க தான் எல்லாம். பாருங்க, அவங்க யூஸ் பண்ண பொருள் எல்லாம் வச்சிருக்காங்க. சரி வாங்க, இங்க வேற இடத்துக்கு போலாம். ஆமா ஆமா, நடங்க போலாம். இது என்னடி இத்தாச்சோட எலும்பு கூட இங்க வச்சிருக்காங்க? எங்க தலை மேல விழுந்துரு மாட்டிருக்குது. வாங்க அக்கட்ட போயிடலாம். அக்கா அப்படியே விழுகாதுக்கா, நல்லா கட்டிதாக்கா வச்சிருப்பாங்க. நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க? பயமா எனக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பூமாரி, எனக்கெல்லாம் பயம் இல்ல. நானும் சின்ன புள்ளையெல்லாம் ரொம்ப தைரியசாலிதான். நீங்க ரெண்டு பேர் பாவம் சின்ன பிள்ளைங்க தானே, பயந்துக்குவீங்கல்ல. இதெல்லாம் பார்த்தா அப்புறம் உங்களுக்கு நைட்ல இதே ஞாபகம் வரும். அதனால வாங்க நம்ம அக்கட்ட போயிடலாம்.
சரிடி நீலா, இங்கெல்லாம் பார்த்தாச்சுல்ல, வெளியே போலாமா இனி? எல்லாரும் வெளியே போயிட்டாங்க, நம்ம மட்டும் தான் இதுக்குள்ளேயே சுத்திட்டு கிடக்குறோம். சோனி பூமாரி வாங்க வெளியே போலாம் வாங்க.
சின்ன புள்ளத்தா, சரிங்க அத்தா, வாங்க போலாம். இல்லக்கா வாங்க போலாம். இதுக்கு மேல இங்க நின்னோம்னா நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு சிரி சிரிப்பா வருது. வாங்க போலாம். என்ன சோனி, என்ன நீ கிண்டல் பண்றியா? எதுக்கு சிரிப்பு வருது?
ஆமா, உங்களுக்கு தான் எங்க போனாலும் இங்க பயமாவே இருக்குது. வெளிய போலாம் வெளிய போலாம்னு சொல்லிட்டே இருக்கீங்க. சரி, அதனாலதான் வாங்க. மனசுக்குள்ள மட்டும் தைரியம் இருக்கிற மாதிரி அப்படியே காட்டிக்கிறீங்க. இப்படி பார்த்து எலும்பு கூட பார்த்தாலே பயப்படுறீங்க. சரி வாங்க வெளிய போலாம். ஏன் சோனி இப்படி சொல்ற? நான் ஏதோ இன்னும் கொஞ்சம் தைரியசாலியா இருக்கிறனாலதான் இன்னும் இங்க இருந்து உங்க கூட எல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு உங்களை கூட்டிட்டு இப்படி உள்ள வந்திருக்கிறேன். நம்ம கூட வந்தவங்க யாராச்சும் உள்ள வந்திருக்கிறாங்களா? வாரு, உள்ள வந்த வேகத்துல எல்லாரும் வெளிய ஓடி போய் நின்னுட்டாங்க. நானும் சின்ன பிள்ளைங்க தான் உங்க கூட இருக்கிறோம். அப்ப நாங்க தானே தைரியசாலி. அது என்னமோ உண்மைதாக்கா. சரிக்கா வாங்கக்கா, எங்க அம்மா வேற காணோம் தேடிட்டு இருப்பாங்க. வெளிய போலாம் வாங்க, அடுத்த பிளேஸ் போலாம்.
இது என்ன சோனி, ஒருத்தரையுமே இங்க காணும். இங்க தானே வெளியே வந்து தான் நிக்கிறானாங்க. இங்க பார்த்து ஒருத்தரையுமே காணுமே, எல்லாரும் எங்க போனாங்கன்னு தெரியலையே.
ஆமாக்கா, இங்கதான் நிக்கிறேன் நாங்க. எங்க போனாங்க? சரி இருங்க, நான் வேணா ஃபோன் பண்ணி பாக்குறேன். ஏ சோனி, ஃபோன் பண்ண வேண்டாம், வாரு அந்த பக்கம் வாரு, சுரேஷ் நிக்கிறான், வா போலாங்க. அட இது என்ன இந்த பசங்க கூட உள்ள இருக்கலையா? இவங்களும் வெளிய ஓடி வந்துட்டானுங்களா? நான் கூட இவனுங்க உள்ள இருக்கிறாங்கன்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அட பசங்களா, எல்லாம் சுத்தி பார்க்கறதுக்கு வந்துட்டு இப்படி பார்த்துட்டு பயந்துட்டு ஓடி வந்துட்டானுங்களே. இவனுக்கு வேலை வச்சுட்டு என்ன பண்றது?
என் நீலா, அங்க வாரிடி, எங்க அண்ணி சீதாக்காலாம் அங்க நின்னுட்டு இருக்கிறாங்க.
ஏ சின்ன புள்ள, ஒரு சத்தம் கொடுத்து கூப்பிடுடி அவங்கள, இங்கே வரட்டும். வேன் எப்படி இருந்தாலும் அந்த பக்கம் தான் நிக்குது, இந்த வழியா தான் போகணும். இவங்க எதுக்கு அந்த பக்கம் போய் நிக்கிறாங்கன்னு ஒண்ணும் தெரியலையே. இங்க இருந்தே கூப்பிடு சின்ன புள்ள, வரட்டும்.
ஆ சரி இருடி கூப்பிடுறேன். அண்ணி அண்ணி, சீதாக்கா, மலரக்கா, இதை இந்த பக்கம் பாருங்க, இங்க வாங்கக்கா, இப்படியே போலாம்.
அத சீதா, அத சின்ன உள்ள நிலால அங்க நிக்கிறாங்க வார், புள்ளைங்கள வந்துட்டாங்களாட்டு இருக்குது. சரி வாங்க, அந்த பக்கம் கூப்பிடுறாங்க நம்மள, அந்த பக்கம் போலாம் வாங்க. ஆ சரிக்கா, சரி மலரு, நட போலாம்.
எங்கக்கா போனீங்க? அந்த பக்கம் இருந்து வர்றீங்க?
அதான் சின்ன புள்ள பாத்ரூம் போகணும்னு நினைச்சு போனேன்டி. சரி பார்த்தா அந்த பக்கம் பாத்ரூம் இல்ல, ஒண்ணும் இல்ல. சரி அதான் மறுபடியும் இந்த பக்கமே வந்துட்டோம். ஆமா, உங்க கூட சோனி பூ மாதிரி எல்லாம் வந்தாங்க, புள்ளைங்கள இங்க.
அவங்களாம் வேன்ல ஏறி உட்காந்துட்டாங்கக்கா. சரி உங்களை பார்த்த வேன்ல காணோம். சரி வெளியே நிற்கிறதா சொன்னாங்களா, அப்புறம் அந்த பக்கம் போய் நின்றுட்டு இருந்தீங்களாட்டு இருக்குது. சரி எப்படி இருந்தாலும் வண்டி இங்கே தான் நிற்குது. சரி அதான் இங்கிருந்து சத்தம் கொடுத்தேன். சரி வாங்க போகலாம் அடுத்த இடத்துக்கு.
ஆமா சின்ன புள்ள, என்ன உள்ள எல்லாம் நல்லா சுத்தி பார்த்துட்டீங்களா எல்லாம்?
ஆ நாங்கெல்லாம் சுற்றி பார்த்தோங்க. நீங்க எப்படி பாதியிலே ஓடி வந்துட்டீங்க? என்னமோ உள்ள வந்ததுமே 5 நிமிஷத்துலேயே வெளியே ஓடி வந்து நின்றுட்டீங்க. ஏ பாத்ரூம் போகணும்னு நினச்சிட்டு ஓடி வந்தீங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடி. இல்ல சின்ன புள்ள, அதெல்லாம் பார்க்கவே முடியலடி எனக்கு. நான் இந்த காளி மக்காவை வெளிய போலாக்கான்னு சொன்னேனா, சரி அதான் அப்புறம் நாங்க 3 பேரும் வெளிய வந்துட்டோம். நாங்க வந்தது பார்த்து இந்த புள்ளைங்க எல்லாம் வெளிய ஓடி வந்துருச்சுங்களாட்டு இருக்குது. ஏன் மலரக்கா, நீங்களும் அவங்க கூட போயிட்டீங்க? நீங்க கொஞ்சம் பாப்பீங்கன்னு எல்லாம் நினைச்சேன் நானு. ஏ இல்ல நீலா, நானும் பாக்குறதுக்கு தான் இருந்தேன்டி. அது கொஞ்சம் பாதியெல்லாம் பார்த்தேனா, அதுக்கப்புறம் அது என்னமோ எல்லாம் குழந்தைங்க மாதிரி எல்லாம் போட்டு வச்சிருந்தாங்களா, அது பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடி. அதனாலதான் இந்த அக்கா போலான்னு சொன்னது நானும் வெளியே அப்படியே ஓடி வந்துட்டேன். அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் பாத்ரூம் போற மாதிரி ஆயிடுச்சு. அதான் போய் பாத்ரூம் தேடிட்டு இருந்தோம். ஆமா நீலா, எனக்குமே அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது என்னடி குழந்தைங்களா, அதெல்லாம் செத்து போய் பிறந்திருக்குதா என்ன? அதெல்லாம் அப்படிதான்க்கா, அதிசயமான குழந்தைங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பொழைச்சிருக்க மாட்டாங்க. அதனாலதான் அப்படி கண்ணாடி பாட்டில் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. அது பாத்தீங்களா எப்படி ரெண்டு ஒட்டி கிடக்குதுங்க, கழுத்தொட்டி, கால் ஒட்டி, வயிறு ஒட்டி, அந்த மாதிரி இதெல்லாம் ஒட்டிட்டு பிறந்திருப்பாங்கல்ல, பொழைக்காம இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள எல்லாம் தான் அந்த கண்ணாடி பாட்டில போட்டு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. எனக்கு அந்த பக்கம் போனது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. சரி அப்படியே சும்மா அப்படியே பார்த்துட்டு மேலோட்டமா பார்த்துட்டு அப்படியே நாங்களே வெளியே ஓடி வந்துட்டோம். சரி வாங்க, எனக்கு இது பார்த்ததுக்கு அப்புறம் தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்குது. போய் ஏதாவது ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்புறமா போகலாம் அடுத்த இடத்துக்கு. ஆமா ஆமா நிலா, எனக்கு தான் தலை வலிக்குது. வாங்க நம்ம டீ சாப்பிட்டுட்டு அப்புறமா ஏறலாம். பிள்ளைங்க வேன்ல உட்கார்ந்திருந்தா உட்கார்ந்துட்டு இருக்கட்டும்.
ஆ சரிங்க நீ, சரி வாங்க போகலாம்.
அக்கா பாருங்கக்கா, இதுதான்க்கா பில்லர் ராக்கு. பக்கத்துல எல்லாம் போக முடியாது, வேன்ல உட்காந்துட்டு அப்படியே பாத்துக்கோங்க. அடுத்தது ஃபால்ஸ்க்கு தான் போக போறோம்.
ஏ சோனி, இதுதான் பில்லர் ராக்கா மாடி. பாருடி எப்படி இருக்குதுன்னு. மூணு இருக்குதாட்டு இருக்குது. ஏன் சோனி? ஏ ஆமா பூமாரி, பாருடி எப்படி இருக்குதுன்னு. எவ்வளவு பெருசா இருக்குதுன்னு பாரு. இது என்னடி வளர்ந்துட்டே இருக்குமா என்ன? ஏ தெரியல சோனி எனக்கு. என்ன பிள்ளைங்களா இது, என்ன பேசிட்டு வரீங்க? அம்மா இது என்னடா மாமா, என்ன அப்படி ஜன்னல்ல பார்த்துட்டே இருக்கிறீங்க?
அம்மா இதுதாம்மா தூண் பாறைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அண்ணா இப்போ பார்க்க சொன்னாருல்ல, அதை தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அது இங்கிருந்து தான் பார்க்க முடியும், அங்கெல்லாம் போக முடியாது. அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து நீங்களும் ஜன்னல் வழி அப்படியே பார்த்துக்கோங்க.
ஓஹோ இதுதானா அது? அம்மா இதுதான் ரொம்ப என்னமோ பில்லர் பில்லர்னு சொல்லிட்டு இருந்தீங்களா, அது அந்த இடமா? ஆமா இது பக்கத்துல எல்லாம் போய் பார்க்க முடியாதா? இங்க இருந்து தான் பார்க்க முடியுமா?
ஆமாம்மா, இப்பதான் அண்ணா சொன்னார் அங்கெல்லாம் போக முடியாது, இங்கிருந்தே பாருங்கன்னு.
சீதா மலரே, இதை இந்த பக்கம் பாருங்க, பாருங்க எவ்வளவு பெரிய தூண் மாதிரி நிக்குதுன்னு. மலையே தூணாட்டு இருக்குது. ஏன் சின்ன புள்ள?
ஆமாங்க நீ, இதுவும் மலைதான், அப்படியே தூண் மாதிரி வந்தனாலதான் தூண் பாறைன்னு சொல்றாங்க.
ஓஹோ அப்படியா, சரி சரி. சீதா இந்த பக்கம் வந்து நீ பாரு, வா, நான் அந்த பக்கம் போய் உட்காந்துக்கிறேன். இல்லக்கா பரவாயில்லக்கா, உட்காருங்க. நான் அதெல்லாம் இங்க இருந்து பார்த்தாலே நல்லா தான் தெரியுது. அதெல்லாம் நான் பார்த்துட்டேன். உட்காருங்க உட்காருங்க. இனி சித்த நேரத்துல அங்க இறங்குறது தானே.
டேய் சுரேஷ், என்னடா உங்க கூட ரெண்டு அரண்டவாலும் சுத்திட்டு கிடக்கும், எங்க அந்த பசங்க?
ஆ என்ன சிம்ரன் கேட்ட? காதே கேட்கல நான் தண்ணி சத்தத்துல. என்ன கேட்டா சொல்லு மறுபடி, சத்தமா சொல்லு.
டேய் அதுவாடா, கூட ரெண்டு அரண்டவாள் பசங்க சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எங்கேன்னு கேட்டேன்டா. காது கேட்கலையா? இப்ப வச்சு கேக்குதா இல்லையா?
ஓ அவங்களா? அவங்க ரெண்டு பேரும் என்னமோ மிளகா பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனது மிளகா பஜ்ஜி சாப்பிட்றாங்களா? என்னடா சொல்ற, நம்மளே சாப்பிடாம எங்க வந்துட்டு அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? ஏ வாடா, நம்மளும் போய் சாப்பிட்டுட்டு வரலாம். ஏ சோனி, மாயா, பூமாரி வாங்க போய், எனக்கு பசிக்குது மிளகா பஜ்ஜி. நீ சாப்பிட்டுட்டு வேற ஏதாச்சும் இருந்தா சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஏ சிம்ரனே, போறப்ப சாப்பிட்டுக்கலாம் சிம்ரனே. இப்போ இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, இப்போ எதுக்கு சாப்பிட்டுட்டு இங்க நின்னுட்டு? நம்ம போறப்ப வேணா அங்க பிரெட் ஆம்லெட் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க, நூடுல்ஸ் எல்லாம் இருக்குது. போறப்ப வேணா சாப்பிட்டுட்டு போலாம், சரியா? ஆமா சரி, இப்போ இங்க குளிக்கலாமா? டேய் வாங்கடா, அந்த பக்கம் போலாம்டா. அம்மா அங்க தான் நின்னுட்டு இருக்காங்க, வாங்க போலாம். இங்கெல்லாம் குளிக்க முடியாதுடா, இங்கெல்லாம் ரொம்ப ஆழமா இருக்குது. டேய் சுரேஷ் வா போலாம், சிம்ரனே வா போலாம். சோனி, மாயா, சிம்ரன் எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா? சரி வாங்க, நம்ம எல்லாம் போய் ஷாப்பிங் ஏதாவது பண்ணிட்டு வரலாம். என்னக்கா சொல்றீங்க, இங்க ஷாப்பிங் பண்றதுக்கெல்லாம் கடைங்கெல்லாம் இருக்குதாக்கா? ஆ இருக்குது மாயா, ஏ சின்ன சின்ன கடைங்கெல்லாம் லைனா வச்சிருக்காங்க. வாங்க அப்படியே போய் பார்த்துட்டு வரலாம். இங்க நின்னு என்ன பாக்குறது? இப்படி தண்ணி வேற கொட்டிட்டு இருக்கு, நல்லா ஜில்னஸா இருக்குது. அந்த பக்கம் நல்லா தண்ணி கொட்டுது. அப்படியே அங்க பக்கத்துல நிறைய கடைங்கெல்லாம் இருக்குது. நான் இப்பதான் பார்த்துட்டு வந்தேன். சரி உங்களை கூட்டிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். சரி வாங்க எல்லாரும் போய் பார்க்கலாம். டேய் தம்பி நீயும் வரியாப்பா? ஆ வரேன் ஜெனியக்கா, வரேன் வரேன். வராம எங்க போப் போறேன்? நானும் ஏதாவது ஷாப்பிங் பண்ணணும்ல. அம்மா நான் வாங்குறதுக்கு ஏதாச்சும் கிடைக்குமாக்கா? ஏ வந்து பாரு தம்பி, உனக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா வாங்கிக்கோவா. ஆ சரிக்கா, ஓகேக்கா, வாங்கக்கா போலாம்.
டேய் என்னடா உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வந்துட்டு அவங்கள கழட்டி விட்டுட்டு நீ மட்டும் ஷாப்பிங் வரேன்னு சொல்ற? போய் அவங்களையும் கூட்டிட்டு வா போ.
ஏன் சிம்ரன், அவங்க மட்டும் என்னை விட்டுட்டு மிளகா பஜ்ஜி எல்லாம் வாங்கி தின்னுட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன, வாங்க நம்ம போய் ஷாப்பிங் பண்ணலாம். அவங்க தின்னி மூட்டைங்க தின்னுட்டு அப்படியே அங்க வந்து சேர்ந்துருவானுங்க. வா, அவனுக்கு நான் கால் பண்ணி அங்க வர சொல்லிக்கிறேன். அக்கா வாக்கா, நம்ம போலாம். ஆ சரிங்க தம்பி, வாங்க போலாம்.
அண்ணி எதுக்கு நீ இவனை போய் வாங்க போங்கன்னு கூப்பிடுறீங்க? இவனும் நம்ம வைந்தா, பேர் சொல்லியே கூப்பிடுங்க.
ஆ சரி சிம்ரன். ஆமாக்கா, என் பேர் சுரேஷ்க்கா. என் பேர் தெரியாதா உங்களுக்கு? ஓ அப்படியா சுரேஷா, சரி சரி. அம்மா உன் கூட ரெண்டு பாய்ஸ் இருந்தாங்களே, அவங்க நேம் என்ன? ஓ அதுவாக்கா, அவங்களா? அவன் ஒரு ஸ்வெட்டர் போட்டுருந்தால, அவன் பேர் கதிர்க்கா. அப்புறம் ஒருத்தன் ஒல்லியா ரெட் கலர் Dress மாதிரி போட்டிருந்தான்ல, அவன் பேர் வந்து ஆதிக்கா. ஓ அப்படியா, அவங்க ரெண்டு பேரும் உன்னோட கிளாஸாப்பா? இல்லக்கா, அந்த ஒல்லியா இருந்தவன் வந்து என்னோட இந்த வருஷம் காலேஜ்ல சேர்ந்துட்டாக்கா. நானும் அவனும் ஒரே டிபார்ட்மெண்ட் தான் எடுத்திருக்கிறோம். அந்த ஸ்வெட்டர் போட்டுட்டு இருந்தானே கதிர் சொன்னால, அவன் சிம்ரன் கிளாஸ்க்கா, சிம்ரன் கூட தான் படிக்கிறான். 12th standard இப்பதான் இந்த வருஷம் தான் போறாங்க. ஓஹோ அப்படியா, என்ன சிம்ரன், அந்த பையன் உன்னோட கிளாஸ்மேட்டா?
ஆமாங்க அண்ணி, அவன் என்னோட கிளாஸ் தான். அவன் எங்க உட்காந்துருக்கிறான்னு எனக்கே தெரியாது, எங்க ஒரு மூலையில கிடப்பான்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, வாங்க போலாம். அக்கா, நம்ம ஷாப்பிங் போயிட்டு எங்க அம்மா தேட போறாங்க அக்கா, எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போலாமா? ஆ நான் சொல்லிட்டேன் சோனி, நான் அதெல்லாம் ஆண்டி கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன் உங்களை கூப்பிட்டுட்டு போலான்ட்டு. நான் சொல்லிட்டேன், வாங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேட மாட்டாங்க. நான் தான் எங்க பக்கத்துல இருக்கிற கடைகளுக்கெல்லாம் அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, வாங்க போலாம். அப்பனா சரிக்கா, ஓகேக்கா. சரி மாயா பூ மாதிரி வாங்க போலாம். ஏ சோனி, எனக்கு காலேஜ் கொண்டு போற மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்னதா ஒரு பேக் வாங்கணும்டி. நானும் தானே பேக் வாங்கணும். சரி வா பார்க்கலாம், நல்லா இருந்துச்சுன்னா ஆளுக்கு ஒண்ணு வாங்கலாம் வா. ஆமா சின்ன புள்ள, இது என்ன தண்ணி இப்படி பளிச்சுன்னு பால் மாதிரி வருது, இது என்ன இடம்டி?
அக்கா இதுதாக்கா சில்வர் ஃபால்ஸு. இங்க தண்ணி நல்ல வெள்ள வெள்ளையன்னு வரும்.
ஆமா சின்ன புள்ள, வா, தண்ணி எவ்வளவு பளிச்சுன்னு வருதுன்னு. ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு சாரல் அடிக்குதுடி, அப்படியே ரொம்ப குளிரா இருக்குது போ இங்க. ஆமாக்கா, அங்க வாருங்க, அந்த புள்ளையில எப்படி இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்குதுன்ட்டு. பேசாம நம்மளும் சித்த நேரம் இங்க உட்காந்துக்கலாமா? ஏக்கா சின்ன புள்ள, இங்க உட்காரலாமாடி கொஞ்ச நேரம்? ஏ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி, இங்க வாரு, இந்த இடமே சரியில்லை, ரொம்ப இதா இருக்குது, இங்கெல்லாம் உட்கார வேண்டாம். வாங்க அந்த பக்கம் போய் வேணா உட்காரலாம். இங்க சும்மா பாக்குறதுக்கு தான் வந்தோம், இங்கெல்லாம் உட்காராதீங்க. அந்த புள்ளை இங்க எதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்குதுன்னு தெரியல. வாங்க நம்ம போலாம் அந்த பக்கம்.
ஏ ஆமா நீலா, இங்க உட்காந்து டேஞ்சர் டி. ஏதாவது பாரு, நல்ல பாசம் முடிச்சு கிடக்குது, கால் ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளவுதான். அப்புறம் என் புருஷனுக்கு எங்க மாமியாருக்கு யார் பதில் சொல்லுவா? வா வா அண்ணி, அப்படியே மொல்ல நடங்க, அந்த பக்கம் வெளியே போயிடலாம். அங்க மேல இருந்து பார்க்கலாம் வாங்க.
ஆமா சின்ன புள்ள, சரி வாங்க போலாம். சீதா மலரே வாங்க போலாம். காளிமாக்கா கொஞ்சம் பார்த்து மொல்ல ஏறுங்க. ஆ சரி சரி, பார்த்து தான் போறேன். இங்க கொஞ்சம் வழுக்கலா தான் இருக்குது, பார்த்து வாங்க. ஆனா இந்த புள்ளைங்களும் இந்த பக்கம் தான் நின்னுட்டு இருந்தாங்க, என்னக்கா ஒருத்தரி காணோம்? அதுவா மலரே, அது அந்த ஜென்னி பொண்ணு கூட தான் இந்த புள்ளைங்கள ஏதோ கடைக்கு போயிருக்கிறாங்க, ஏதோ பாக்குறதுக்கு. அப்படியாக்கா, புள்ளைங்கள ஜென்னி கூட போயிருக்கிறாங்களா? அம்மா இந்த பசங்க எங்க போனாங்கன்னு ஒண்ணும் தெரியலையே. அவனுங்க ரெண்டு பேரும் நம்ம கூட தான் டீ சாப்பிட்டுட்டு ஏதோ போண்டா தின்னுட்டு பஜ்ஜி தின்னுட்டு கிடந்தானுங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தா ஆளை காணுமே, அவனுங்களும் சேர்ந்து போயிட்டானுங்களே என்ன? ஆமா மலரே, அதான் சொல்லிட்டு தான் போனாங்க இங்கிட்ட. நம்ம டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப அப்புறம் ஒன்றரை வயந்த ஃபோன் பண்ணி அவங்களையும் வர சொன்னா அந்த பசங்களும் அவங்க கூட தான் போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஜென்னி தான் கூட்டிட்டு போயிருக்கிறா. அதெல்லாம் பாத்துக்கோ பத்திரமா, ஒன்றும் பிரச்சனை இல்ல. அதான் கடைக்கு தான் ஏதாவது போய் பிடிச்சா ஏதாவது வாங்கிட்டு வரேன்ட்டு காசு கூட வாங்கிட்டு போயிருக்கிறாளுங்க. ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. ஏ இந்த புள்ளைங்க ஏதாவது சொல்லாம எந்த பக்கமாச்சும் போயிருச்சுன்னு என்ன பண்றது, அதுக்கு தான் கேட்டேன். சரி சரி, உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போனாங்களா? சரி சரி, அப்ப சரி.
அம்மா என்னம்மா இங்கெல்லாம் பாத்துட்டீங்களா? சரி கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் சாமி. அம்மா இந்த புள்ளைங்க ஏதோ கடைக்கு போயிருக்கிறாங்களா இருக்குது, அவங்கள வரட்டு போலாம்.
ஓ அப்படியே ஷாப்பிங் பண்ண போயிருக்காங்களா? சரி சரி பார்த்துட்டு வரட்டும். நான் வேன் கிட்ட நிக்கிறேன், நீங்க பார்த்துட்டு வேன் கிட்ட வந்துருங்கம்மா. ரொம்ப லேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. அக்கா பார்த்து எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க அத்தை.
ஆ சரிடா கிருஷ்ணா, நீ போ, நான் கூட்டிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை.
சரி வாங்க காளிமக்கா, நம்மளும் அந்த கடைக்கிட்ட போய் பார்க்கலாம். புள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒண்ணும் தெரியல. எல்லாரும் போனவங்க இன்னும் காணோம். பையன் வேற நேரமாச்சுங்கிறா. வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம். அந்த புள்ளைங்க இல்லாட்டி கடையை பார்த்துட்டு டபர் வேன் அப்படியே நின்னுக்குங்க அங்கங்க. வாக்கா நம்மளும் போய் பார்க்கலாம். மலரு வா போலாம். ஆமா சீதா, அது என்ற உளையெல்லாம் பார்த்தா அப்படியே நின்னுக்குவா. சரி மலரே வா, சின்ன புள்ள வா போலாம்.
ஆ சரிங்க நீ, சரி வாங்க போகலாம். ஏண்டி நிலா, நீ எதுக்கு கடைக்கு போய் ஒன்றும் வாங்கலையா? அவ ஏதாவது பார்த்து வாங்கணும்ப. இன்னைக்கு என்ன அமைதியா இருக்கிற?
இல்ல சின்ன புள்ள, நாளைக்கு ஏதாவது வாங்கிக்கலாம்னு நினைச்சேன். நீ என்ன வாங்கலையா?
நான் நிலத்து போய் வாங்குறது பார்க்கலாம். நாளைக்கு போகிறப்ப ஏதாச்சும் பையனுக்கு தான் ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்.
ஆமா சின்ன புள்ள, நானும் புள்ளைக்கு தான் ஏதாச்சும் வாங்கணும்.
ஆமாடி நிலா, பாரு இந்த இடத்தையெல்லாம் பார்க்குறப்ப மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குது, மனசெல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்குதுடி இன்னைக்குதா.
ஆமா சின்ன புள்ள, எனக்கு கூட அப்படிதாண்டி இருக்குது. வாழ்க்கையில எத்தனைதான் சோகமா இருந்தாலும் சரி, அடமழை விழுந்தாலும் சரி, ஆலங்கட்டி மழையா வந்தாலும் சரி, சும்மா எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி அசையாம இங்க வரப்போ ஒரு தூண் பார்த்தமே அந்த மாதிரி நிக்கணும்டி.
அடியே நிலா, இப்பதானடி கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது, மனசு அமைதியா இருக்குதுன்னு சொன்னோம். அதுக்குள்ள நமக்கு சோகம் வந்துருச்சுடி, சோகம் வந்துருச்சு.
அடியே சின்ன புள்ள, என்ன கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா உங்க அத்தை சொல்ற மாதிரி? இது எதுக்கு இப்படி திடுதிப்புன்னு இப்படி பண்ற?
அடியே நிலா, எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலடி. அங்க கொஞ்சம் திரும்பி வார், யார் நிக்கிறாங்கன்னு.
ஏ என்னடி சின்ன புள்ள இது, இவங்க எப்படி இங்க வந்தாங்க?
நான் தான் சொன்னலடி நமக்கு சோகம் வந்துருச்சுன்னு, நம்பவே இல்லை நீ என்னைய. பாரு.
ஏ ஆமாடி சின்ன புள்ள, என்னடி இது? ஆமா இவங்க எதுக்குடி இங்க வந்தாங்க?
எனக்கு என்ன தெரியும்? சரி வா, போய் என்னன்னு கேட்கலாம் வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.